வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருந்துச்சு. இந்த வின்வின் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி 9க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க, 5க்கு 9 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி 9க்கு 5 அப்படிங்கிற நம்பர் திரும்ப கொடுத்தாங்க. சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, எப்பயுமே வந்து 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வருது அப்படின்னாலே நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் 0 அல்லது 5, இந்த ரெண்டு நம்பர் தான் அதிகமாக வரும். என்ன காரணம் அப்படின்னா இதுதான் மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பராக இருக்கும் இந்த மாதத்தில். நம்ம அதை தான் நம்ம நேற்று சொன்னோம், அதே தான் இன்றைக்கி ஆடிக்காங்க, வேறு எதுவும் மாற்றி ஆடலை. சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதே மாதிரி இந்த மாதத்தில் 4க்கு 0 வருதா, அப்போ 0க்கு 4 அப்படிங்கிற நம்பர் இந்த மாதம் நமக்கு கன்ஃபார்மாக வரும். ஏன்னா நமக்கு தொடர்ச்சியாக வந்து என்ன கொடுத்தாங்க, 9க்கு 5க்கு 9 நம்ம நேற்று கொடுத்தோம் இல்லையா, திரும்ப அதே ரிப்பீட் நம்பர் 5க்கு 9 9க்கு 5 திரும்ப கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் ஆடுவாங்க. இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ நீங்கள் உங்களே தெரியாமல் நிறைய நம்பர் மாறி மாறி தான் வரீங்க பாருங்கள். இப்போ இன்றைக்கி வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏற்கனவே 4க்கு 2ன்னு கொடுத்தாங்களா, அப்போ 2க்கு 4ன்னு அடிச்சிட்டாங்க பார்த்தீங்களா? அதே தான் இப்போ தொடர்ச்சியாக டக்கு டக்குன்னு கையோட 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 அப்படியே விட்டுறாங்க, டக்குன்னு அடிச்சிடுறாங்க. சரிங்களா? அதே சேம் நம்பர் தான் நமக்கு வரும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக நமக்கு இந்த மாதம் பூராமே நமக்கு என்ன வரும்னா 0க்கு 4ன்னு வரும். கவனமாக இருங்க, 0 வந்துச்சுன்னா 4 நம்பர் வரும். அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கும் 4 நம்பர் வரும். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக பாருங்கள். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. ஸ்ரீசக்தி வந்து நமக்கு போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 255 அப்படின்னு நம்பர் ஆடினாங்க. இதுதான் வந்து ஸ்ரீசக்தி போன வாரத்தில் ஆடப்பட்ட நம்பர் 255ன்னு ஆடினாங்க. சரிங்களா? 255 பேஸை வச்சுட்டு தான் நம்ம நாளைக்கு கொண்டு வரோம். அதுவும் போக நாளைக்கு வந்து அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டு ஆடுவாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர் ஏன்னா ஸ்ரீசக்தி இல்லையா, ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயும் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா நாளைக்கு என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, எந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பருக்கு ரொம்ப டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் பாருங்கள். 9க்கு 6ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 9க்கு 5ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கவனமாக பாருங்கள். நீங்கள் என்னங்க ஒரே சேம் நம்பர் தான் மாறி மாறி கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அப்படி தான் ஆடுவாங்க. அதை நீங்கள் நல்லா கவனமாக பாருங்கள். ஏன்னா 4க்கு 1, ஏன்னா இந்த மாதம் நமக்கு 2 ஆட்டமுமே வரும். அதனால தான் நான் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து உங்களுக்கு பாருங்கள், 4க்கு 1ங்கிறது நம்ம எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். அப்போ அதே மாதிரி 4க்கு 0, 4க்கு 0ங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய வேறு மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் அதை அப்படி எடுத்துக்காதீங்க. நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. 9க்கு 0, 9க்கு 5 இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நமக்கு எப்பயுமே சாத்தியமான நம்பர் தான் இல்லையா? அப்போ நம்ம 0க்கு 4ங்கிறது 0க்கு அங்கே எப்பயாச்சும் ஒருக்கு வர்றது. ஆனால் இதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி தான் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க இன்றைக்கி, ஒரு 9 நம்பருக்கு ஒரு 5ஆம் நம்பரும், ஒரு 9 நம்பருக்கு ஒரு 6ஆம் நம்பரும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம டக்கு டக்குன்னு மனசில் வச்சுங்க. இதெல்லாம் அடுத்தடுத்து நமக்கு ஆடும்போது நமக்கு அதெல்லாம் தெரிய வரும், என்ன நம்பர் எப்படி ஆடுறாங்க, என்ன நம்பர் எப்படி ஆடுறாங்க. பாருங்கள், ஒரே சேம் நம்பர் தான், ஆனால் ஒவ்வொரு நம்பர் மாற்றி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். 9க்கு 5, 9க்கு 6 சேம் நம்பர். அப்போது என்ன கணக்கு வருதுன்னா 9க்கு 1, 9க்கு 0. அப்போ அந்த கணக்கு தான் கொடுக்குறாங்க. 9க்கு 1, 9க்கு 0. இந்த ரெண்டு நம்பரை தான் நம்ம இங்கே பார்த்துருக்காங்க. இப்படி தான் அடிச்சிருக்காங்க. சரிங்களா? இதோட வேரியேஷன் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஈஸியாக எடுத்து எடுத்து வின்னிங் எடுக்க வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா வெறும் நம்மளோட கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டும் நம்மளுடைய வேலை இல்லை. இது என்ன கணக்கில் ஆடுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். இந்த மாதம் எப்படி ஆடுறாங்க, அப்போ வந்து நமக்கு என்ன வரும்? அப்போ 4க்கு 1ங்கிறது இந்த மாதம் சாத்தியமாக இருக்கும். அதே மாதிரி 4க்கு 0 அப்படிங்கிற நம்பர் வரும். அப்போ நம்ம குழம்பிடாமல் டேரெக்டாக ஆடினா ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு நாளைக்கு ஏ போர்டு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ஏ போர்டில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். என்னங்க திடீர்னு 3ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, 5க்கு 3 தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். ஏன்னா 0க்கு 3ன்னு ஒரு நம்பர் வந்துருக்கு பார்த்தீங்களா? 0க்கு 3, 3க்கு 0, 3க்கு 0ன்னு வச்சுட்டாங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவாங்க? 5க்கு 3 தான் கொடுப்பாங்க. சரிங்களா? 0க்கு 3ன்னு வந்தால் அதே மாதிரி 5க்கு 3 தான் கொடுப்பாங்க, மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அதனால் தெளிவாக சொல்கிறேன், அது மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பர் தான், இதே சேம் நம்பர் தான் இங்கே என்ன கொடுக்க போகிறாங்கன்னா 2க்கு 5ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 2க்கு 5ன்னு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ 5உடைய பவர் என்ன? 0. அப்போ 0க்கு 2, 0க்கு 7, இதுதான் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் இந்த கணக்கு புரிஞ்சுதுன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் கொடுப்பாங்க, மாற்றி கொடுக்க மாட்டாங்க. அதனால தான் நம்ம தெளிவாக பதிவு பண்ணுறோம், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க, இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அப்போ நமக்கு வந்து என்ன, ஏ போர்டில் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா? 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த ட்ராவில் என்ன எதிர்பார்க்குறோம்? இப்போ வந்து நமக்கு 0க்கு 1 அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். எதுக்குங்க 0க்கு 1 எதிர்பார்க்குறோன்னா, இந்த ட்ராவில் நமக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகுது. 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 5க்கு 1ன்னு வருது. சரிங்களா? இப்போ 9க்கு 1ன்னு கொடுக்குறாங்க இல்லையா? அதே சேம் நம்பர் நமக்கு என்ன வருது? இங்கே 5க்கு 1 அப்படின்னு வருது. வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக 1ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் இருக்குது? 14 நாளாக பெண்டிங் இருக்குது. 7ஆம் நம்பர் கூட 7 நாள் தான் பெண்டிங். ஏன்னா 1ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 3 அதே மாதிரி 1, இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் இன்றைக்கி அப்படின்னு கேட்டிங்கன்னா 2ஆம் நம்பருங்க. எதனால் 2ஆம் நம்பர்னு அதான் சொல்லிட்டோம் இல்லையா, 0க்கு 2 அப்படின்னு வரோம். ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி 5க்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க. மேலே கொடுத்துருக்காங்க தெரியுதா? 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ 5ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு என்ன கொடுப்பாங்க? அப்போ 0க்கு 7, 0க்கு 2, இது கன்ஃபார்ம் நம்பர். அதில் மாற்றமே இல்லை. ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா ரெண்டு நம்பருமே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 0க்கு 2, அதை ஏன் 5 கொடுக்குன்னா 0க்கு 2 மட்டுமே வரணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது இல்லையா? அப்போ இதோடைய பவர் என்ன இருக்குது? 7ஆம் நம்பர் இருக்குது. 7ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ நம்ம அதை தான் எதிர்பார்க்குறோம். ஏன் அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 7க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ அந்த 7க்கு 5ன்னு கொடுக்குறாங்க அப்படின்னு என்ன கொடுப்பாங்க? அப்போது அதே சேம் நம்பர் என்ன பண்ணுவாங்க? 7க்கு 5 அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி 0க்கு 7. இப்போ ரெண்டு நம்பருக்காக தான் இந்த மாதிரி சொன்னோம் இல்லையா? 9க்கு 6ம் 9க்கு 5ம் கொடுத்தாங்கன்னா அந்த ரெண்டு பேட்டர்னு ஒர்க் அவுட் ஆகுதுன்னா அதே சேம் நம்பரு இன்றைக்கி இந்த மாதம் ரெண்டு பேட்டர்னு ஒர்க் அவுட் ஆகுது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இங்கே மேக்ஸிமம் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே 2க்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா 9க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 9க்கு 5ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ அதே சேம் நம்பர் பார்த்தீங்கன்னா மேலே 5க்கு 9ன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி மேலே வந்து 4க்கு 2ன்னு கொடுத்து அதே மாதிரி 2க்கு 4ன்னு திரும்ப கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு பேட்டர்னுக்குமே எனக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். ரெண்டு பேட்டர்னு மாறி மாறி வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் நம்ம கவனமாக இருங்க. ரெண்டு பேட்டர்னுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 1ம் இருக்குது. அதை நல்லா கவனமாக பார்த்தீங்க. மேலே 1க்கு 5, 5க்கு 1 மேலே இருக்குது. நல்லா கவனமாக பாருங்கள். மேலே இருக்கா? அதே நம்பரை தான் எடுத்து நம்ம ரிப்பீட்டடாக கீழே என்ன கொடுக்குறோம், 1ஆம் நம்பர் கொடுக்குறோம். வேறு ஒன்றுமே இல்லை. ஏன் 1ஆம் நம்பர் அங்கே கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர். ஏன்னா நாளைக்கு வந்து ஸ்ரீசக்தியுடைய கம்பெனி கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. ஆடினாங்கன்னா 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா பெரிய நம்பர் வந்தால் தான் சின்ன நம்பர் வராது. நல்லா கவனமாக பார்த்துங்க, தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே பெரிய நம்பர் வந்தால் தான் சின்ன நம்பர் வரும், இல்லைன்னா வரவே வராது. சரிங்களா? ரேண்டமாக 1ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரேண்டமாக வராது. பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் அழகாக அடிப்பாங்க. அதே மாதிரி சி போர்டு கன்ஃபார்மாக 4ஆம் நம்பர். எனக்கு தெரிஞ்ச 4ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா 904 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. இருக்குதா அப்படிங்கிறதே பாருங்கள். 904 தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். 0 G அதாவது இங்கே இருக்கு இல்லையா 094, அதே நம்பர் 904. ஓகேங்களா? அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 4ஆம் நம்பராக தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 324 அப்படிங்கிற அந்த மெத்தட் வரணும் அப்படின்னு தோணுது. இல்லை 124னாவது வாங்கிக்கலாம். நம்ம வந்துடணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஸ்ரீசக்தி தானே உங்களுக்கு கண்டிப்பாக தான் ஆடுவாங்க. பெண்டிங் நம்பர் பேஸ்ட் ஆடுவாங்க. இதில் நம்ம கொடுத்ததுல பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர். 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா மறுபடியும் நம்ம வந்து சி போர்டில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா சி போர்டில் 4ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 0வாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறோம். ஏன் 0 வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 0 பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர். கிட்டத்தட்ட நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்து 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் 9 நம்பர் கொஞ்சம் கொடுக்குறோம். ஏன் 9 நம்பர் கொடுக்குறீங்க, என்ன what is காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 31 நாளாக வந்து பெண்டிங் நிற்கிது பி போர்டில். ஆனால் பி போர்டு கணக்கில் நமக்கு 2ஆம் நம்பர் தான் காமிக்குது. ஆனால் 9 நம்பர் இல்லை. ஆனால் 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருது. நாளைக்கு மறுபடியும் ஆல் போர்டு போடும்போது நமக்கு தெரிஞ்சிடும் எப்படி வருது எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக நமக்கு ஆல் போர்டில் 9 நம்பர் மேட்ச் ஆச்சு அப்படின்னா பி போர்டில் உட்காரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 324 தான் எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்மாக தெரியுது. எனக்கு நம்ம அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு எதுவும் வராதுன்னு தோணுது. இல்லை இதை ஏதாவது ஜர்க்கு அடித்து இந்த 4ஆம் நம்பருக்கு பதிலாக 9ஆம் நம்பர் உள்ள தூக்கி போட்டு அடித்தாலுமே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் 9க்கு ஏன்னா வந்து நான் எதுக்காக சொல்கிறேன்னா எதுக்கு 9 நம்பர் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொரு காரணம் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா 5க்கு 9 9க்கு 5ன்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நான் அவங்க என்ன பண்ணா 9க்கு 6ன்னு கொடுத்துருக்காங்கன்னா திரும்ப 6க்கு 9ன்னு கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை ரெண்டு வாட்டம் வரும்னு தானே சொன்னேன் நான். அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் 6க்கு 9 9க்கு 6 6க்கு 9ன்னு அடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க. திரும்ப 9 நம்பர் எடுத்து சி போர்டில் அடிச்சிட்டாங்கன்னா என்ன வரும், 909ன்னு வந்துடும் இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், மறுபடியும் அந்த இடத்துல 4ஆம் நம்பர் அடிக்கணும். அப்படி இல்லைன்னா அதே இடத்துல 9 நம்பர் சி போர்டில் எங்கேயுமே இல்லை. சி போர்டில் அடித்தாங்கன்னா, ஏன்னா 5க்கு 9, 9க்கு 5ன்னு அடிச்சிட்டாங்க. அப்போது அடுத்ததில் என்ன அடிக்கிறாங்க? 9க்கு 6ன்னு அடிக்கிறாங்க. திரும்ப வந்து 6க்கு 9ன்னு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இல்லையா? இல்லைன்னு மறுக்க முடியாது இல்லையா? எப்படி வந்து 5க்கு 9, 9க்கு 5ன்னு அடித்தாங்களோ அதே மாதிரி 6க்கு 9க்கு 6, 6க்கு 9 அப்படிங்கிற நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 324 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இந்த 3 நம்பர், அதாவது 3 2 4, அதாவது ஏ போர்டு 3ஆம் நம்பர், பி போர்டு 4ஆம் நம்பர், பி போர்டு 2ஆம் நம்பர், சி போர்டு 4ஆம் நம்பர். இது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது என்னுடைய கருத்து, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருக்குது, இல்லை இது நீங்கள் கொடுத்த நம்பர் வேறு மாதிரி வருதுன்னா கூட நீங்கள் வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 324 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் 1ஆம் நம்பரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சரிங்களா? 324ங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை 3ஆம் நம்பர் வரலன்னா அந்த 1ஆம் நம்பர் தூக்கி இங்கே வச்சு 124வது வந்துடும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருது இல்லை இதோட மாறுபட்ட கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம்.